ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மள்ட்ட வந்து விலை உயர்ந்த சீலா மீன், அதுக்கப்புறம் பாறை, இந்த பாறையெல்லாம் தூண்டில் வந்த பாறை, ஃப்ரெஷ்ஷான சீலா மீன், பாறை, அதுக்கப்புறம் பெரிய கோலா மீன், இந்த எல்லா மீனுமே உங்களுக்கு கட் பண்ணி நீட்டாக குறைஞ்ச விலையில் டெலிவரி வீட்டுக்கே வர்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்க்குற கோலா மீன்லாம் பார்க்க தான் மீன் ரொம்ப கொடூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதனுடைய வெட்டி இந்த மீட் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு கட் பண்ணி அனுப்பி விட்ருவோம். இந்த வெலை மீன்லாம் ரேட்டு கம்மி, ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ளே டெலிவரி பண்ணிடுவோம். மஞ்சக்கிளி, அந்த பக்கத்தில் இருக்கிற மீன் மஞ்சக்கிளி, அதெல்லாம் நூற்றி ஐம்பது ஒன் ஃபிஃப்டி இந்த மாதிரி டெலிவரி பண்ணிடுவோம். நம்மள்ட்ட வந்து ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் நிறையா வாடிக்கையாளர்கள் வந்து நம்மள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் கிளாத்தி, இதை நாங்கள் செருப்புன்னு சொல்லுவோம். இதனுடைய தோலை உரிச்சிட்டோம்னா உள்ள சதை மீட்டு வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இது வந்து முள் இருக்காது, எலும்பு மட்டும்தான் இருக்கும். இதுவும் டூ ஃபிஃப்டிக்கு அனுப்பி விட்ருவோம். கிளிமீன், இது எக்ஸ்போர்ட்டு, ஒன்லி ஃபாரின் எக்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மள்ட்ட வந்து ரெகுலராக கஸ்டமர் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் இந்த அளவுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய மீட்டும் சாஃப்டாக இருக்கும், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். திருக்கை, திருக்கையெல்லாம் டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடும். கட் பண்ணி கட் பண்ணி நீட்டாக ஒன் கேஜி டூ கேஜி உங்களுக்கு எவ்வளோ ஆர்டர் தேவையோ அப்படி பண்ணிங்கன்னா அனுப்பி விட்ருவோம். அதுக்கப்புறம் வெள்ளை கிளைக்கான், இந்த கிளைக்கான்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாகவே அனுப்பி விட்ருவோம். இறாலு, இறாலுமே த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி தான், கம்மியான ரேட்டு. இதை அப்படியே கட் பண்ணி நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணி அப்படியே பேக் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் பேக் பண்ணி நீங்கள் எந்த ஊர் எந்த அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பஸ்ஸில் வச்சு அனுப்பிவிட்டு உங்களுக்கு நேராக வீட்டுக்கே வந்துடும். ஆர்டர் பண்ணுங்கள் மறக்காமல்.